ஓசூர் பகுதியில் பூண்டு விலை குறைவால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. வரத்து உயர்வால் அதிரடியாக குறைந்த பூண்டு விலை ஒரு கிலோ எண்பது ரூபாய். மத்திய பிரதேசத்தில் வெள்ளை பூண்டு விளைச்சல் அதிகரிப்பின் விளைவாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பத்தலப்பள்ளி மார்க்கெட்டில் வெள்ளை பூண்டு விளைச்சல் கடுமையாக சரிந்துள்ளது. மத்திய பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் மற்றும் காஷ்மீர் பகுதியில் விளையும் வெள்ளை பூண்டுகள் பத்தலப்பள்ளி கமிஷன் மார்க்கெட் கடைகளில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இங்கு செயல்படும் நூற்றுக்கும் மேற்பட்ட கமிஷன் கடைகள் மூலமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பூண்டு விநியோகம் செய்யப்படுகிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய மற்றும் பிரபலமான பூண்டு சந்தைகளில் ஒன்றான கொண்டுள்ளது. இந்த சந்தை குறிப்பாக வெள்ளை பூண்டு காய்கறிகளுக்கும் பெயர் பெற்றுள்ளது. இங்கு தினசரி பூண்டு வர்த்தகம் நடைபெறுகிறது. மேலும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் வர்த்தகங்கள் மற்றும் விவசாயிகள் இங்கு வந்து பூண்டுகளை வாங்கி செல்கின்றனர். இந்த மார்க்கெட்டில் முக்கியத்துவம் மற்றும் பெருமை, தமிழகத்தின் பூண்டு உற்பத்தி மற்றும் வர்த்தகத்தில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றது. மத்திய பிரதேசத்தில் வெள்ளை பூண்டு விளைச்சல் அதிகரிப்பின் விளைவாக மார்க்கெட்டில் வெள்ளை பூண்டு விலை கடுமையாக சரிந்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் பூண்டு அறுவடை தொடங்கியதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருபத்தைந்து லாரிகளில் ஒவ்வொன்றிலும் பத்து டன் எடையுள்ள பூண்டு வந்தது. இதனால் பூண்டின் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. பூண்டு விலை சரிவுக்கான காரணம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இமாச்சல் பூண்டு கிலோ ஐநூறு ரூபாய்க்கும் காஷ்மீர் பூண்டு ரூபாய் நானூறு ரூபாய் என விற்பனையாகியது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கியிலிருந்து வெள்ளை பூண்டு வரத்து அதிகரித்ததால் முதல் தர பூண்டு விலை கிலோ ரூபாய் இருநூறாக குறைந்தது. மத்திய பிரதேசத்தில் பூண்டு அறுவடை தொடங்கியதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருபத்தைந்து லாரிகளில் ஒவ்வொன்றிலும் பத்து டன் எடை கொண்ட பூண்டு வந்தது. அதிக அளவிலான பங்கு வரத்து காரணமாக தற்பொழுது முதல் தர பூண்டு கிலோ நூறு ரூபாய் மற்றும் மற்ற தர பூண்டுகள் கிலோ ஐம்பது ரூபாய் என விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டு விலை மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். பூண்டு விலை மேலும் குறைய வாய்ப்பு. தமிழகத்தில் பூண்டு விலை இரண்டு கட்டுகளாக பிறகு நூறு ரூபாய்க்கு கீழ் குறைந்துள்ளது. முதல் தர பூண்டு ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கும், இரண்டாம் தர பூண்டு ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் மற்றும் மூன்றாம் தர பூண்டு நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ பூண்டு ஐம்பது ரூபாய்க்கும் ஐம்பது முதல் நூத்தி முப்பது ரூபாய் வரை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பு கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஒரு கிலோ பூண்டு நானூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட இந்த நிலையில் ஒரு முக்கிய மாற்றமாகும். வியாபாரிகள் தற்போதைய நிலையில் கருத்தில் கொண்டு பூண்டு விலை மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீநாத், பத்திரப்பள்ளி மார்க்கெட்ல இருந்து வந்து பேசுறோம். மார்க்கெட்ல இருந்து கடை பேர் வந்து ஜிஜி ஸ்ரீனிவாசன் ட்ரேடிங் அண்ட் கோ. நம்ம இந்த கடை வந்து பத்து வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த பூண்டு நீங்க ஹோல்சேல்ல தான் விற்கிறீங்களா?
ஹோல்சேல் தான், பல்க் குவான்டிட்டி தான் வைக்கிறோம். சில்லறை வைக்க மாட்டோம், பல்காக தான் வைப்போம்.
போன வருஷம் என்ன ரேட் வித்துச்சுங்க கிலோ?
போன வருஷம் அதிகபட்சமா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துச்சு.
ஒரு மூட்டை என்ன ரேட் ஆச்சு அப்ப அன்னைக்கு?
பத்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் போகும்.
இன்னைக்கு வந்து பூண்டு விளைச்சல் அதிகமா இருந்து வர இது அதிகரித்ததுனால ரேட்டு எப்படி இருக்குது?
இப்போ ரேட்டு கம்மியா இருக்குன்னு வரத்துக்கு வந்து ஃபுல்லாக தான் இருக்கு இந்த வருஷம்.
ஆ,
இந்த வருஷம் ரேட் வந்து மூட்டையே ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபா தான் வருது.
நல்லா கம்மியாக இல்லை.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் கம்மி வந்துருக்கு.
ஒரு மூட்டைக்கு எட்டாயிரம் ரூபாய் கம்மி ஆகுது.
மூட்டைக்கு எட்டாயிரம் ரூபாய்.
அன்னைக்கு ரேட்டு அதிகமா இருக்கும்போது எப்படி கஸ்டமர் எல்லாம் வந்து வாங்கினாங்க? மூட்டை கணக்குல எவ்வளவு வாங்குவாங்க ஒரு நாளைக்கு?
அப்போ வாங்கினாங்க, கம்மியாக தான் வாங்கினாங்க. ஆனால் சேல்ஸ் நல்லா இருந்துச்சு.
பத்து மூட்டை எடுக்கிற ஆள் ஒரு மூட்டை வாங்கியிருந்தாங்க. அதனால வந்து கிலோ கணக்கு வாங்கும்போது உங்களுக்கு வந்து மூட்டை வந்து நானூற்றம்பது ரூபா, நம்ம ரீட்டைல் வந்து அறுநூறுவா விற்கிற மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து கிலோ நூறுரூவா, நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி நிலவரம் வந்திருக்குது.
அப்ப வந்து ஒரு நாளை ஒரு வாரத்துக்கு எடுப்பீங்களா மூட்டை நீங்க வெளி மார்க்கெட்ல இருந்து?
இல்லை, நம்ம ஹோல்சேல் எப்பயுமே ரெகுலராக வந்துட்டே தான் இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து பூண்டு எடுக்கிறீங்க நீங்க?
நம்மளுக்கு மத்திய பிரதேஷ், எம்பி, ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல், சண்டிகர், ஆப்கானிஸ்தான் எல்லா ஊருக்கும் வந்து வந்துருக்குது.
ஆ, ஆ, நீங்க எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அங்கிருந்து லோடு இங்க இறக்குறீங்க? இறக்குவாங்க டெய்லி ஒரு லோடு எடுக்கிறீங்களா?
நம்மளுக்கு ரெகுலராக வந்துருக்கு, டெய்லி அப்டேட் ஆகும், டெய்லி வண்டி வரும்.
அப்ப அன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா அறுநூறு ரூபாய் பூண்டு வித்துச்சுங்க அன்னைக்கு.
அப்போ வாரம் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி வரும்.
அப்ப வந்து ரேட் அதிகன்றதுனால கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து வீட்டுக்குள்ள வீட்டுக்கு யூஸ் பண்றவங்க வந்து ஒரு கிலோ வாங்குறவங்க வந்து ரெண்டு கிலோ வாங்குறாங்க, ரெண்டு கிலோ வாங்குறாங்க, அஞ்சு கிலோ வாங்குறாங்க.
ஆ,
அப்போ வந்து கால் கிலோல இருந்து அரை கிலோ தான். இந்த பேக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்சுவலி.
ம். இப்ப வந்து ரேட்டு இப்ப குறைஞ்சதுனால மக்கள் எப்படி வாங்கிட்டு போறாங்க மூட்டை?
இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்பீடா இருக்குது.
ஆ. இப்ப அன்னைக்கு என்ன லாபம் கிடைச்சிதோ அதே லாபம் தான் இன்னைக்கு கிடைக்குதா எப்படி இது?
அதே தான், சேம் தான். அப்போ வந்து வரவு ஜாஸ்தி, செலவு கம்மி. இப்போ செலவு ஜாஸ்தி, வரவு கம்மி.
ம். ஆ ஆ ஆ. இப்போ அந்த ரேட்டு அதிகமா இருக்கிறதுனால சொல்றீங்களா எப்படி?
ரேட் அதிகம்னா எங்களுக்கும் முதல்ல லட்சக்கணக்கில் முதல்ல போட்டு லட்சக்கணக்கில் கடன் எடுக்கிறதுக்கு இப்போ எங்களுக்கு கொஞ்சம் இது கம்மி, ரிஸ்க்
இப்ப
ரிஸ்க் கம்மியா இருக்கு.
கம்மி.
ரேட்டு குறைவுன்றதுனால ரிஸ்க் கம்மி.
அப்போ வந்து கோடிக்கணக்கில் லட்சம் போட வேண்டியதா இருக்கு, லட்சங்கள் எடுக்கணும், கடன் கொடுக்கணும், வாங்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இப்போ வந்து மூட்டை ரெண்டாயிரம் மூணாயிரம் தான். அதிகபட்சம் பத்து மூட்டை எடுத்தீங்கன்னாவே வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் தான் ஆகுது. அது வந்து நார்மல், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வீட்டுக்காரங்களும் கரெக்டாக யூஸ் பண்றாங்க.
இப்ப இவங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு எவ்வளவு மூட்டை நீங்க சேல்ஸ் பண்றீங்க டெய்லி?
இன்னைக்கு குறைஞ்சி நம்ம கையில என்னைக்கு வந்து இரநூத்தம்பது மூட்டை செஞ்சோம்.
சேல்ஸ் லோக்கல்ல இருக்கிறவங்க எந்தெந்த ஊருக்கு நீங்க இங்கிருந்து அனுப்புறீங்க?
இங்கேருந்து எல்லா ஊருக்கும் போகணும்.
என்னென்ன ஊருக்கு அனுப்புறீங்க?
தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, எல்லா ஊருக்கும்.
ஆ, இங்கிருந்து ஹோல்சேல் தான் அனுப்புறீங்களா?
ஹோல்சேல்.
சரி சரி, உங்க பேரு?
பிரசாந்த்.